ஆறாவது இடத்துல இருக்கிறது சாஸ்கல்டு வைப்பர். இந்த சாஸ்கல்டு வைப்பர் ஆப்பிரிக்கா, ஏசியா பகுதிகளில் அதிகம் வாழ்ந்துட்டு வருது. இதோட தலை ட்ரையாங்கிள் ஷேப்பை ஏரோ மாதிரி கொண்டிருக்கும். அதோட தலை கழுத்தை விட ரொம்ப பெரியதாக காணப்படும். அதோட தலைக்கு மேலே இருக்கிற தோல் மேலே செதில் செதிலாக இருக்கும். இதோட நீளம் 45லேருந்து 65 சென்டிமீட்டர் வரை இருக்கும். இது ரொம்பவே குறைவு தான். இதுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருந்தாதான் தாக்கும். அப்படி தாக்கும் போது அதோட விஷம் ரத்தத்துல இருக்கிற சிவப்பணுக்களை அழிக்கிற சக்தியை கொண்டது அதோட விஷம். அது நமக்கு கொடுக்கிற எச்சரிக்கை அதோட இருக்கிற இடத்துல அது 8 வடிவத்துல சுருட்டும் போது, அதோட செதில் உராயும் போதும், ஒரு உப்பு காகிதம் தேய்க்கும் போதும் உண்டாகிற சவுண்டு தான் நமக்கு கொடுக்கிற வார்னிங். பெரும்பாலும் மனிதர்கள் இறப்புக்கு இந்த ஸ்காஸ்கல்டு வைப்பர் தான் காரணமா இருக்கு. அஞ்சாவதா பார்க்க போறது ரசில் வைப்பர். ஏசியா முழுவதும், குறிப்பா இந்தியா முழுவதுமே ஆயிரக்கணக்கான மனித இறப்புகளுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது இந்த ரசில் வைப்பர். இது கடிச்சா கடுமையான வலி, வீக்கம், சிறுநீரக செயலிழப்பு மற்றும் சில நேரத்துல உடம்பு உட்புற இரத்த கசிவும் ஏற்படுது. இதை மிதிக்கும் போது இல்லைனா அதை தொந்தரவு செய்யும் போது தான் அது நம்மளை தாக்க வரும்.